Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் மனுஷங்களை எப்படி படிக்கிறது அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். எவ்வளவு தான் ட்ரை பண்ணாலும் இவங்களை மட்டும் புரிஞ்சிக்கவே முடியலைன்னு நம்ம ரொம்பவே ஃபீல் பண்ணுற அளவுக்கு நம்ம லைஃப்பில் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க. எவ்வளோ ட்ரை பண்ணியும் ஏன் அவங்கள சரியாக புரிஞ்சிக்க முடியல, ஏன் மற்றவங்கள பார்த்ததுமே அவங்க என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு, அவங்க எந்த மாதிரியான பர்சனாக இருப்பாங்கன்னு ஏன் நம்மளால் தெளிவாக புரிஞ்சிக்க முடியல? அதுக்கான ரீசன் தான் அவங்கள நம்ம பார்க்குற விதம் அண்ட் முறையும் தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு புக்கை நம்ம ரீட் பண்ணுறோம். ரீட் பண்ணிகிட்ருக்கும்போது ஏதாவது ஒரு வேர்ட்க்கு மீனிங் தெரியல அப்படின்னா சடனாக நம்ம போயிட்டு டிக்ஷனரியை ஓப்பன் பண்ணி அதுக்கான மீனிங் என்னன்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அதோட ஸ்டெப்ஸ் மறந்து போச்சு அப்படின்னா கூட தெரிஞ்சவங்கக்கிட்ட கால் பண்ணி, அம்மா கிட்ட கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுப்போம். இதே ஃபார்முலாவை தான் அப்படியே நம்ம மனுஷங்களை படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணணும். அவங்க என்ன மாதிரியான பர்சன், எப்படி பேசுவாங்கன்னு, அவங்களுக்குன்னு எதனா தனித்தன்மை இருக்கா அப்படின்னு நம்ம அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும். இது எதுக்கு நம்ம செய்யணும் அப்படின்ட்டு யோசிப்பீங்க. இப்படி மட்டும் செஞ்சு பாருங்கள், நம்மளோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ஒரு ஹெல்த்தியான அண்ட் ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஷிப்பாகவும் இருக்கும். எல்லா ரிலேஷன்ஷிப்ஸையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவீங்க. அண்ட் மோரோவர், பொய் சொல்கிறவங்களா இருந்தால் ஈஸியாகவும் கண்டுபிடிச்சிருவீங்க. ஏதாவது மற்றவங்க கிட்டேருந்து உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதனா இருந்தால் அப்படின்னாலும் ஈஸியாகவே அதை அடைஞ்சிருவீங்க. First thing is body language. நீங்கள் யோசிப்பீங்க, என்னடா ஒருத்தரோட பாடி லாங்குவேஜை வச்சு அவங்கள புரிஞ்சிக்க முடியுமா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக உண்மையை தாங்க சொல்கிறேன், உண்மையாகவே நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும் அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட பாடி போஸ்டரை வச்சு நம்மளால் அப்சர்வ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மோஸ்ட்லி செவன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே நம்மளோட பாடி லாங்குவேஜை வச்சு தான் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சரி, ஓகே, ஒரு புக்கில் read people like a book அப்படின்னு பேட்ரிக் கிங் அப்படின்ற ஒரு ஒரு புக் எழுதியிருக்காரு. இவர் சொன்ன ஒரு சில இன்ஃபர்மேஷனை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நமக்கே தெரியாமல் நம்மளோட ஆழ் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களால தான் நம்ம இயங்கிட்டு இருக்கோம். அதே போல் தான் நம்மளோட ஆழ் மனசில் இருக்க விஷயங்களால தான் நம்மளோட பாடி லாங்குவேஜும் இயங்கிட்டு இருக்குது. ஸோ that அவங்களோட பாடி லாங்குவேஜை வச்சு அவங்களோட ஆழ் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக நம்மளால் புரிஞ்சிக்க முடியுமா. First thing is openness. மனுஷங்க கிட்ட நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா ஓப்பன்னஸ், அதாவது வெளிப்படைத்தன்மை.
கலராக இருக்கிறவங்களாம் அவங்களுக்கு தான் வந்து எல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் பொய் சொல்ல மாட்டாங்க அப்படின்னும், டார்க்காக இருக்கவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, மக்கு சாம்பிராண்டிஸ் அண்ட் அவங்களுக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும் அப்படின்றதெல்லாம் அந்த காலங்க. உண்மையான கருத்து என்னென்னா, உண்மையாக இருக்கிறவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் தெரியும்னு மற்றவங்க முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. இந்த வெளிப்படைத்தன்மை தான் உண்மையான கருத்து. எல்லாம் தெரியும்னு சொல்கிறவங்களும் ஒன்றும் தெரியாதுன்னு சொல்கிறவங்களையும் பிரித்து காட்டிடுங்க இந்த விஷயம். ஓப்பன் ஹேண்ட்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஓப்பன் ஹேண்ட்ஸ் ஒருத்தரோட வெளிப்படைத்தன்மையை காட்டும். கையை மடக்காமல் ஒன்று சேர்த்து சுருக்கிக்கிட்டு இருக்காமல் கையை ஓப்பனாக வச்சுக்கிற அவங்களோட கையை அசைவுகள் மூலயமா நம்மளுடைய நேர்மையை புரிஞ்சிக்க முடியுமா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம குழந்தைங்கள எடுத்துக்கலாம். குழந்தைங்க நிறைய ஆக்ஷன்ஸ், நிறைய அவங்களோட பாடி லாங்குவேஜ் மூலயமா ஒரு சில விஷயங்களை கன்வே பண்ணுவாங்க. அதே போல் நம்மளோட பேரண்ட்ஸுமே சரி, அந்த குழந்தைங்கள ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட அவங்க ஒரே ஒரு பார்வை தான் பார்ப்பாங்க. அந்த பார்வையை வச்சே அந்த குழந்தை அம்மா என்ன சொல்ல வராங்க அப்படின்றத ஈஸியாக கேட்ச் பண்ணிடும். அதுக்கேற்ற மாதிரி அதோட ஆக்ஷன்ஸை அது சேஞ்ச் பண்ணிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளும் ஈஸி வேல புரிஞ்சிக்க முடியும். அம்மா ஒரு குழந்தைய எப்படி அவங்களோட ஸ்பீச் இல்லாமல் அவங்களோட ஆக்ஷன்ஸ்லையே வந்து சொல்கிறாங்களோ அதே மாதிரி தான் ஒரு விஷயத்த நம்மளோட பாடி போஸ்டரை வச்சு அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆஃபீஸில் ஒரு சிலர்லாம் கோட் பட்டனை உங்கள் உங்கள் முன்னாடி பேசிகிட்ருப்பாங்க. அப்போது உங்கள் முன்னாடி அவங்க கோட் பட்டனை ஓப்பன் பண்ணிட்டு போவாங்க. Which means உங்ககிட்ட அவங்க ஃப்ரெண்ட்லியாகவும் நேர்மையாகவும் இருக்காங்கன்னு அர்த்தமாக. பேட்ரிக் கிங் அவர் கூட தன்னோட செமினார்ஸை அட்டன் பண்ண வந்த மக்களை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அதில் பார்க்கும்போது யாரெல்லாம் தங்களோட கோட் பட்டன்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்களோ அவங்களாம் வெளிப்படையானவங்களாக இருக்காங்க, ஓப்பனாக பேசுகிறவங்களாம், நேர்மையாகவும் இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் சொல்கிறத கேட்டுக்கிட்டாங்க, இல்லை ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா they opening their hands, coat பட்டனை ஓப்பன் பண்ணுவாங்க. இப்படி அவங்க செய்யும்போது ஓகே இவங்க வெளிப்படையாக தான் இருக்காங்க, நம்மக்கிட்ட எதையும் ஹைட் பண்ணலை அப்படின்ற விஷயத்த நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ கைஸ், யாரெல்லாம் வெளிப்படையாக இருக்காங்கன்னு ஒருத்தரோட கை அசைவுகளை வச்சு நம்மளால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும்னு இந்த வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நீங்களும் இந்த மாதிரியான பர்சன்ஸை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண.